Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பங்குனி ஆறாட்டு திருவிழாவை முன்னிட்டு சபரிமலை நடை நாளை திறக்கப்படுகிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவசபாபதி. வணக்கம் சிவசபாபதி, நாளை முதல் எத்தனை நாட்களுக்கு கோவில் நடையானது திறக்கப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
சபரிமலையில பாத்தீங்கன்னா முக்கியமான திருவிழாவில் வந்து இந்த பங்குனி ஆறாட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த பங்குனி ஆறாட்டு பாத்தீங்கன்னா நாளை மறுநாள், அதாவது இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் இந்த பங்குனி ஆறாட்டு துவங்கிறது. இதனால பாத்தீங்கன்னா நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்து கோயில் நடை திறக்கப்படும். அப்ப பாத்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் எதுவுமே இல்லாம வழக்கமான பூஜைகள் வந்து நடைபெறும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி அதிகாலையில் வந்து திறக்கப்படும் நடை திறக்கப்பட்டு கொடியேற்றத்திற்கான சிறப்பு பூஜைகள் தொடங்கப்படும். அதே மாதிரி காலை ஒன்பதரை மணி அளவில் பாத்தீங்கன்னா மேல் தந்திரி முன்னிலையில வந்து திருவிழா கொடியேற்றம் நடக்கப்படும். ஏப்ரல் பத்தாம் தேதி சரங்குத்தியில பள்ளி வேட்டையும், பதினொன்றாம் தேதி பம்பையிலிருந்து ஐயப்பனுக்கு ஆறாட்டும் நடைபெறும். இன்று வந்து பத்து நாள், அதாவது பத்து நாள் திருவிழாவாக இது நடைபெற்று நிறைவடையும். வழக்கமான திருவிழா முடிந்த அன்று பாத்தீங்கன்னா சபரிமலை நடை சாத்தப்படும். இந்த வருடத்திற்கு திருவிழாவை ஒட்டி சித்திரை விசு வருவதால் பாத்தீங்கன்னா நடை தொடர்ந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு நாள் திறந்திருக்கும். அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை விசு மற்றும் கனி காணும் நிகழ்ச்சி நடைபெறும். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு நாள் நடை திறந்திருக்கும். இதனால பக்தர்கள் வந்து ஆன்லைன்ல வந்து புக் செஞ்சுட்டு போய் ஐயப்பனை தரிசனம் செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.